ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. மனித வாழ்க்கையும் இறையருளும். இப்போ ஒருத்தருக்கு வந்து அடிக்கடி கோபம் வருது, ரொம்ப கோபம் வருது. சில பேர் வந்து ஷார்ட் டெம்பர்னு சொல்லுவா. இந்த மாதிரி கோபத்தினால நிறைய இழந்தவாளும் இருக்கா. அதாவது உறவு, பணங்காசு, சொத்து பத்து, இந்த மாதிரி வந்து கோபம் வந்து எந்த அளவுக்கு கொண்டு போகுமோ அந்த அளவுக்கு கோவப்படக்கூடியவாளும் இருக்கா. அதனால நிறைய பாதிப்படைஞ்ச. சரி, இந்த கோபம் வந்து வராமல் அவள் வந்து சாந்தமாக இருந்து சாதிக்கக்கூடிய தன்மை வந்து வருமா அப்படின்னா, இது ஜாதகப்படி வருமா அப்படிங்கிறது வந்து பார்த்தாலும் கூட இந்த சுவாமியோட அருள், இறைவனோட அருளை நம்ம நாடி போகும்போது அதுலேயும் ஒரு மாற்றம் கிடைக்குங்கிறது உண்மை. இதுக்குண்டான ஸ்தலம் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடும்பாவனம்ங்கிற ஸ்தலம். இங்க வந்து சுவாமி பேரு சத்குணநாதர், அம்பாள் பேரு மங்களநாயகி. பிரம்மா வந்து ஒரு தடவை சுவாமி சிவன்கிட்ட போயிட்டு கேட்டான், எனக்கு அடிக்கடி ரொம்ப கோவம் வருது, அதனால நான் வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளாரேன் அப்படின்னு கேட்டபோது சுவாமி வந்து இந்த இடும்பாவனத்துல வந்து அவரை தவம் பண்ண சொல்லியிருக்கார். அதுபடி பிரம்மா வந்து இங்க தவம் பண்ணி சுவாமியை நோக்கி பூஜை பண்ணும்போது அவருக்கு வந்து அந்த கோபம் நீங்கி சாத்வீக குணம் வந்து நிறைய சாதிச்சார் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு புராண நூல்கள்ல. இப்ப இந்த கஷேத்திரத்துக்கு போயிட்டு சிவனுக்கு வந்து மழை நீரால அபிஷேகம் பண்ணிட்டு வில்லத்தால அர்ச்சனை பண்ணி நைவேத்தியம் பண்ணி வரும்போது நமக்கு அந்த முன்கோபம் சொல்லக்கூடிய அபரிமிதமான கோபம் அது தணிஞ்சு சாத்விக குணம் வந்து அடுத்தது நம்ம ஏதாவது வந்து வேகத்தோட விவேகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாந்தமா வந்து காரியத்தை சாதிக்கக்கூடிய தன்மை வரும். இது வந்து இடும்பாவனம் அப்படிங்கிற சொல்லக்கூடியதே வந்து அந்த இடும்பன் வந்து இங்க பூஜை பண்ணி அவன் வந்து முக்தி அடைஞ்ச தலம் தான் இந்த ஸ்தலம். நீங்க ஒரு தடவை போய் அவசியம் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.